السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்று உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிரம்ப பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை வழங்கி இழந்த நாட்டை மீண்டும் சுதந்திர பூமியாக அவர்களுக்கு கொடுத்து சுபிட்சமான வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருள்வானாக. உலக மக்கள் எல்லாம் அதை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. யூத நசாராக்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வெகு சீக்கிரத்தில் அங்கிருந்து விரண்டோட செய்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்குவதோடு மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் ஆக்கி நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர்வழியை அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, கடந்த ஜும்மாவில் முசாஃபஹா, முஆனகா, முத்தம் கொடுப்பது என்கிறடைய சிறப்புகளை பார்த்தோம். அதில் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யமன் தேசத்துக்காரர்கள் வருகிற பொழுது முசாஃபஹா என்கிற பழக்கத்தை இவர்கள் தான் முதல் முதலாக இவரிடத்தில் செயல்பாட்டில் இருக்கிறது எனவே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள் என்பதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு ஒரு கிதாபை தேடி பார்க்கிற பொழுது அதில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருந்தது. முதல் முதலாக முசாஃபஹா செய்தது என்பது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இஸ்கந்தருல் குப்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு அரசரை பார்க்கிற பொழுது முசாஃபஹா செய்து முஆனகா செய்து நெற்றியில் முத்தம் கொடுத்தார் என்று ஒரு கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களே, மீசையை கத்தரியுங்கள், தாடியை அலங்கரியுங்கள், நகத்தை வெட்டுங்கள், ஏன் என்று சொன்னால் இதுவெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுன்னத் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது முசாஃபஹா முஆனகா செய்வதும், இந்த ஊர் நாடுகளில் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரன் வந்துட்டாங்க நெத்தியில முத்தம் கொடுக்கிற பழக்கம் உண்டு. அதுவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் முதலாக செய்தார் என்பதை வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களை, முசாஃபஹா செய்கிற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? சிலர்கள் வெறும் கரம் கொடுக்கிறார்கள், சிலர்கள் சலவாத்தை ஓதுகிறார்கள், சிலர்கள் அல்லாஹ்வை புகழ்கிறார்கள், சில பேர்கள் பாவமன்னிப்புக்காக துஆ செய்கிறார்கள். இதில் எதை செய்தால் சிறந்தது என்று பார்க்கிற பொழுது மூன்றும் ஹதீஸில் வந்த செய்திகள் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், மா அகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத ரஜுலின் ஃபஃபாரகு ஹத்தா கால அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது சந்திக்க வந்தால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கை கொடுத்து முசாஃபஹா செய்வார்கள். அப்படி முசாஃபஹா செய்கிற நேரத்தில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் என்கிற துவாவை ஓதுகிற பழக்கம் பெருமானாரிடத்தில் உண்டு என்பதை செய்தனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மாமின் அப்தைனி முத்தஹாப்பைனி ஃபில்லாஹி, அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடிய இரண்டு நண்பர்கள் சந்தித்துக் கொள்கிற பொழுது அவர்கள் இரண்டு கை கொடுத்து முசாஃபஹா செய்து கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொன்னார் என்று சொன்னால் அவர்கள் கரங்கள் எடுப்பதற்கு முன்னால் இருவரின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பது மட்டுமல்ல, முன் பின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தியை செய்தினா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, அபி மதீனத்து தாரமி என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் இரண்டு தோழர்கள் சந்தித்துக் கொண்டார்கள். அப்படி சந்தித்துக் கொள்கிற பொழுது அவர்கள் இரண்டு பேரும் முசாபகா செய்தார்கள். அப்படி முசாபகா செய்கிற நேரத்தில் வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ ஹுசுர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ்ஸப்ர் என்கிற சூறாவை ஓதினார்கள் என்றும் ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. இதில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், யார் இதை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு காலங்கள் விசாலமாக்கப்படும் என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் ஆயுளில் பரக்கத்து செய்யப்படும் என்பதையும் நமக்கு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸிலே பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்துக் கொண்டு முசாஃபஹா செய்து அதிலே அல்லாஹ்வை புகழ்ந்து இருவரும் பாவத்திற்காக மன்னிப்பு தேடிக்கொண்டால் அவ்விருவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது சாலச் சிறந்தது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நாம் அவர் யார் முசாஃபா கொடுத்தாரோ அவரின் பாவத்திற்காக இவர் துவா செய்ய வேண்டும், இவரின் பாவத்திற்காக அவர் துவா செய்கிற பொழுது இருவரின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு தொடு சிகிச்சையுடன் வந்திருக்கிறது. அதற்கு இங்கிலீஷில் அக்குபஞ்சர் என்று சொல்வார்கள். இந்த தொடு சிகிச்சையில் சொல்லக்கூடிய விளக்கம் என்று சொன்னால், மனித உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் எல்லாவற்றிற்கும் நம்முடைய கையுக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே இந்த கையில நம்ம இதயமாக இருந்தாலும் சரி, கல்லீரலாக இருந்தாலும் சரி, உள்ளே பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் கை இந்த இரண்டு உள்ளங்கைகளில் எந்தெந்த இடங்களில் தொட்டால் அந்த உள்ளுறுப்புகள் சரியாகும் என்பதை இன்றைக்கு அக்குபஞ்சர் என்கிற ஒரு சிகிச்சை இன்றைக்கு உலகளாவிய பரவி வந்து கொண்டிருக்கிறது. நல்ல நல்ல விதத்தில் கேட்கவும் செய்கிறது. அந்த அக்குபஞ்சர் சொல்கிறது, இந்த இரண்டு கைகளை நாம் முசாபகா செய்கிற பொழுது உள்ளுறுப்புகள் சீராக செயல்படுகிறது என்று சொல்லி இன்றைக்கு தொடு சிகிச்சை மருத்துவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் முசாபகா செய்யுங்கள், உங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடிய குரோதங்கள் பகைமைகள் போகும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லுகிறது, உள்ளுறுப்புகள் எல்லாம் அது சீர்வருகிறது என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த எந்த செயலும் மனிதனுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குமே தவிர அது எந்த பயனும் இல்லாத செயல் அல்ல என்பதை இன்றைக்கு விஞ்ஞானம் நமக்கு கண்டுபிடித்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு மூமின் மூமினை பார்க்கிற பொழுது சலாம் சொல்லி முசாஃபா செய்து ஆரத்தழுவக்கூடிய நல்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.